அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து உங்களில் ஒருத்தி அனுரா வந்து லைவ் போட்டாங்க. லைவ் போடும்போது அவங்களும் ஹரிஹரன் அப்பாவும் வடிவேலண்ணன் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து தான் பேசுகிறதா லைவ் போட்டிருந்தாங்க. திடீர்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே பள்ளி தரப்புல இருந்து ஒருத்தன் கமெண்ட் போடுவான். அவன் வந்து மணி மணி அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து பள்ளி தரப்புல இருந்து கமெண்ட் போடுவான். அவன் வந்து பள்ளிக்கூடத்துக்காரங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி தான் கமெண்ட் போட்டிருப்பான். இவன் போட்ட கமெண்ட்டுக்கு கூட வடிவேலண்ணன் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுது. இந்த மாதிரி கேட்குறியாடா பரதேசி நாயே, நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறா அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தாரு. நேற்று வந்து இவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவன் பார்த்தீங்கன்னா அவனும் வந்து லைவ் வீடியோவுக்கு வந்திருந்தான். வந்து அவன் என்ன சொன்னான் அப்படின்னா, செல்வி அம்மா வந்து பள்ளிக்கூடத்தை வந்து மாற்றி சேர்த்தாங்க, அதுதான் வந்து தப்பு. சாந்தி வந்து எவ்வளவுதான் ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்டுருந்தாலும் அந்த அம்மா வந்து பள்ளிக்கூடத்தை மாற்றி சேர்த்துருக்க கூடாது, அந்த அம்மா பள்ளிக்கூடம் மாற்றி சேர்த்தது தான் தப்பு அப்படின்னு சொன்னான். அடுத்ததா இன்னும் ஒன்று சொல்லியிருப்பான், செல்வி அம்மாவுக்கும் பாப்பாவுக்கும் சரியான அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது, அவங்களுக்குள்ளார வந்து நிறைய பிரச்சனை இருக்கு, ஆனால் அதை பற்றிலாம் அந்த அம்மா வீடியோ போட மாட்டேங்குது, இந்த பூவை பற்றி மட்டுமே எப்போ பார்த்தாலும் வீடியோ போடுது அப்படின்னு இதை ரெண்டை பற்றியுமே பேசிக்கிட்டே இருப்பான். வேற எதுவுமே அவனுக்கு பேச தெரியல, அவனுக்கு பேசுறதுக்கு வேற என்ன இருக்கு, இது ரெண்டையுமே தான் மாற்றி மாற்றி பேசுவான். லைவ் வந்ததன் மூலம் நமக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இவனுங்க தான் பாப்பாவை கொலை பண்ணியிருக்கானுவோ அப்படிங்கிறது நல்லா தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு. இப்ப மட்டும் இல்லைங்க, எப்பவே நமக்கு தெரிஞ்சிருச்சு. 13ஆம் தேதி வந்து நம்ம போனோம். போன அன்னைக்கு பள்ளி தரப்புல இருந்து எந்த ஒரு தவறும் பண்ணலைன்னா அவங்க நேருக்கு நேரு வந்து நின்றுப்பாங்க. அவங்க என்னைக்கு வந்து நேருக்கு நேரு நிக்கலையோ அன்னைக்கே அவங்க மேலதான் தவறு இருக்கு அப்படிங்கிறத அவங்க நிரூபணம் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்ததா ரவிக்குமார் வந்து ஒருத்தவங்க கூட பேசியிருப்பான். ரவிக்குமார் பேசின ஆடியோவை எப்பவோ வெளியிட்டுட்டாங்க. அதுல கூட பாத்தீங்கன்னா ரவிக்குமார்கிட்ட சரியான பதில் இருந்திருக்காது. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா சாந்தி வந்து 2 பேட்டி கொடுத்திருப்பா. அந்த 2 பேட்டியிலுமே அவளுடைய லட்சணம் என்ன, அவங்க பிள்ளைய என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா பொதுமக்களுக்கு புரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த நாயிங்க விட்டு விட்டா விட்டானுவ பாத்தீங்களா, சிசிடிவி ஃபுட்டேஜ், பாப்பாவை தூக்கிட்டு வர்றது, நடந்து போற மாதிரி, இதெல்லாம் என்னைக்கு விட்டானுலோ அப்பவே முழுமையா தெரிஞ்சிருச்சு. அவனுங்க பிள்ளைய தூக்கிட்டு வர ஒரு லட்சணத்திலே நமக்கு எல்லாருக்கும் தெள்ள தெளிவா புரிஞ்சிருச்சு. பள்ளிக்கூடத்துக்காரன் தான் நம்ம வீட்டு பிள்ளைய ஏதோ பண்ணி அதனுடைய உயிரை போக்கியிருக்கான் அப்படிங்கிறது 100% மறுக்க முடியாத உண்மையா அவனோ போட்ட வீடியோல நமக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு.
இது மட்டும் இல்லாம இது மாதிரி இன்னும் எத்தனையோ விஷயங்களை சொல்லிக்கிட்டே போலாங்க. நம்ம பாப்பா உயிர் போனதுக்கு காரணம் அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் தான் அப்படிங்கிறது நமக்கு எப்பவே தெள்ள தெளிவா தெரியும். அவனை காப்பாத்துறது அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் காப்பாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் நல்லாவே தெரியும். நேற்று வந்தான் பாருங்க மணின்னு ஒருத்தன் லைவுக்கு வந்தான் பார்த்தீங்களா, அவன் இன்னும் 100% நாங்க தாண்டா இப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு போயிட்டான். இந்த நாய் வந்து சொல்லும், இந்த மாதிரி பாப்பாவுக்கும் அந்த அம்மாவுக்கும் நிறைய பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் அந்த அம்மா பேச மாட்டேக்கு, பூவை பத்தி மட்டுமே பேசுது அப்படின்னு சொல்லிட்டு போவான். ஏண்டா புறம்போக்கு நாயே, எனக்கும் பாப்பாவுக்கும் பாகம் பிரியலையா? எங்களுக்குள்ளார சொத்து தகராறு இருக்குதா? இல்லை வாய்க்கா தகராறு வரப்பு தகராறு இருக்குதா? என் பிள்ளைய நான் கட்டி கொடுத்து பவுனு பண்டம் போடலையா? எனக்கு பவுனு போடுமா, எனக்கு இது வாங்கி கொடுமா, அது வாங்கி கொடுமான்னு என் பிள்ளை என்கிட்ட பிரச்சனை பண்ணுச்சா? எனக்கும் என் பிள்ளைக்கும் பிரச்சனை இருக்குன்னு சொல்றியாடா? நீ சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியாடா பரதேசி நாயே? நான் எப்படிலாம் என் பிள்ளைய வளர்த்தேன், என் பிள்ளை மேல நான் எவ்வளோலாம் பாசம் வச்சிருந்தேன் அப்படிங்கிறத நீங்க அனுப்புனீங்க பாத்தீங்களா? ஒரு யூடியூபர் அப்படிங்கிறவனை ஒருத்தனை அனுப்புனீங்க பாருங்க, எங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வா, அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட வாடா, நீ வந்து எங்க கூட பேசு, நீ என்ன கேட்குறியோ அதெல்லாம் நாங்க தரோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தனை அனுப்புனீங்க பாத்தீங்களா? அவனை போய் கேளுங்கடா, அவனே சொல்லுவான் என் பிள்ளைய நான் எப்படி வளர்த்தேன், என் பிள்ளை மேல நான் எவ்வளோ பாசம் வச்சிருந்தேன் அப்படின்னு அவனுக்கே தெரியும். ஏன்னா அவன் வந்து எங்க வீட்டை நல்லா சுத்தி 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 பார்த்தான், எது எது எங்க இருக்கு என்ன இருக்கு நான் எப்படி வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தான். அது மட்டும் இல்லாத அவன்கிட்ட நான் காட்டினேன், பாரியா இவ்வளோ பேனா பென்சிலு நோட்டு இப்படின்னு இன்னும் எத்தனையோ பொருள்களெல்லாம் அவன்கிட்ட தூக்கிட்டு வந்து கொட்டுனேன். இங்க பாரியா, என் புள்ள படிக்கிறதுக்காக உள்ளூர் கடையில போய் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, முன்கூட்டியே என் பிள்ளைக்கு தேவையான அனைத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன், இங்க பாரியா அப்படின்னு உங்க யூடியூபர்கிட்ட கொண்டாந்து கொட்டுனேன். அந்த ஆளே என்ன சொன்னான் தெரியுமா? ஐயோ அம்மா, நாங்க கூட எங்க பிள்ளைங்களுக்கு இவ்வளோ வாங்கி வச்சிருக்கல, இவ்வளவும் நீங்க வாங்கி வச்சிருக்கீங்களா அப்படின்னு அவனே ஆச்சரியப்பட்டு போயிட்டான். இன்னைக்கு வேணா உங்களுக்கு பயந்துகிட்டு ஸ்ரீமதியோட ஃப்ரெண்டுங்க எதுவும் வாயை திறக்காம மௌனமா இருக்கலாம். என் புள்ள மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன், என் பிள்ளைக்காக நான் எப்படி சமைச்சு கொடுப்பேன் அப்படிங்கிறத அவ ஃப்ரெண்டுங்கள்ட்ட போய் கேட்டு பாருடா. எத்தனை குழந்தைகள் தெரியுமா என் பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கிறாங்க, ஸ்ரீமதி நீ மட்டும் எப்பவுமே டிஃபன் எடுத்துக்கிட்டே வர மாட்டேங்கிற, டெய்லியும் கரெக்டா மதியத்துக்கு சாப்பாடு சாம்பார் ரசம் பொரியலோட வரியே, எப்படி உங்க அம்மா எப்படிலாம் சமைச்சு தராங்க அப்படின்னு எத்தனையோ குழந்தைகள் என் பொண்ணை பார்த்து சொல்லியிருக்காங்கடா நாயே. என் புள்ள ஏதாவது வேணும்னு மனசுல நினைக்கக்குள்ளேயே எனக்கு தெரிஞ்சிரும்டா, அந்த பொருளை அடுத்த நிமிஷமே என் பிள்ளையோட கண்ணு முன்னாடி கொண்டாந்து நிறுத்துவன்டா நாயே.
உங்க கையில தான் போலீஸ் இருக்கு. அந்த போலீஸை வச்சு நீங்க என்ன தெரியுமாடா பண்ணியிருக்கீங்க? 13, 14, 15, 16, 17, 18 இந்த தேதிகள்லாம் நான் வந்து யாரு கூட பேசினேன், யாராருக்கெல்லாம் ஃபோன் பண்ணினேன், நான் என்ன பேசினேன் அப்படிங்கிற ஆய்வை போலீஸ் மூலம் நீங்க பார்த்துருக்கீங்க. அதே போல நீங்க இன்னும் ஒன்னையும் பார்த்துருப்பீங்க. அதாவது பிள்ளைய நான் ஹாஸ்டல்ல சேர்த்திருந்தேன் பார்த்தீங்களா, அந்த 70 நாள்ல நான் எத்தனை ஃபோன் பண்ணினேன், நான் என்ன பேசினேன், அதுவும் 10ஆம் தேதி பேசியிருந்தேன் பார்த்தீங்களா, 2022 10 ஜூலைல பேசியிருந்தேன் பார்த்தியா, அன்னைக்கு நான் என்ன பேசினேன் அப்படிங்கிறதையும் நீங்க எடுத்து பார்த்துருப்பீங்க. உங்க ஃபோன்ல இருந்து நானும் என் தங்கமும் என்ன பேசணும் அப்படிங்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. என் பிள்ளையும் நானும் ஏதாவது தவறுதலா பேசியிருந்தா நீங்க கண்டிப்பா உங்களுக்கு தான் ஒரு கையால் இருக்கானுலே, குரங்கு பிள்ளையும் நாயும் இருக்க, அதை விட்டு நீங்க போட்டிருப்பீங்க. பாரு ஸ்ரீமதியும் ஸ்ரீமதி அம்மாவும் இப்படிலாம் பேசிக்கிட்டாங்க அப்படின்னு போட்டிருப்பீங்கடா. எங்களோட அன்பு அந்த அளவுக்கு அதிகமா இருந்தது, உங்களால போடுறதுக்கு வழி இல்லை. என்னடா 70 நாளையும் ரெக்கார்டு எடுத்தும் பார்த்துட்டேன்னு அம்மாவும் பொண்ணும் இந்த அளவுக்கு அந்யோன்யமா பேசிக்கிறாங்களே, இப்படி இருக்கிற வீடியோவை எடுத்து போட்டா மக்கள் தானே நம்ம மூஞ்சில காரி துப்புவாங்க அப்படின்னு நீங்க அமைதியா இருந்திருக்கிறீங்க. ஏண்டா எனக்கு என் பொண்ணுக்கும் என்னடா பிரச்சனை வரப்போகுது சொல்லண்டா புறம்போக்கு நாயே. ஒருவேளை உங்க வீட்டுல உங்க பிள்ளைங்கள்ட்ட நீங்க அநாகரிகமா நடந்துக்குவீங்களா, அந்த புத்திய வந்து இங்க காட்டுறீங்களா என்னன்னு தெரியல. சரிடா, நான் உன்னுகிட்ட இந்த கேள்வி கேட்கறேன், இதுக்கு நீ பதில் சொல்லு. ஏன்டா நீ அடிக்கடி கமாண்டே போட்டுக்கிட்டு இருக்கிற? வா நேர்ல வா, எங்க வீட்டு அட்ரஸ் உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், வா நேர்ல உட்காருவோம் பேசுவோம், நான் கேட்குற அத்தனை கேள்விக்கு நீ பதில் சொல்லு. கமாண்ட்லாம் நீ போட வேணாம், நேர்லயே வந்து நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்ற. ஒரே ஒரு கேள்வி, இந்த கேள்விக்கு நீ பதில சொல்லுடா, அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் பேசு. சரிடா, நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். எத்தனையோ கேள்விகள் கேட்டிருக்கோம், அதுக்கெல்லாம் உங்கள்கிட்ட பதில் இல்லை. இந்த ஒரு கேள்விக்கு அது நீ சரியான பதிலை சொல்லுடா பார்க்கலாம். அதாவது இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மலுமிச்சம்பட்டியில 4வது மாடியில இருந்து ஒரு மாணவன் வந்து குதிச்சுட்டான், தனக்கு சூப்பர் பவர் இருக்கிறதா. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வலைதளங்கள்ல பரவச்சு. அது வந்து மக்கள் பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பரவலடா முட்டாள். அந்த வீடியோவை எதுக்காக போட்டு காமிச்சாங்கன்னா, அந்த நிர்வாகத்தை மீது எந்த ஒரு தவறும் இல்லை, அவங்க கிட்ட உண்மையும் நேர்மையும் இருக்குது. அந்த மாணவனோட உயிர் போனதுக்கு பள்ளி நிர்வாகம் பொறுப்பு இல்லை. ஏன்னா அந்த மாணவனே மாடியில இருந்து குதிச்சுட்டான். அதனால நாங்க நல்லவங்க, எங்க மேல எந்த ஒரு தவறும் இல்லைங்க, அவனே வந்து தனக்கு சூப்பர் பவர் இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு 4வது மாடியில இருந்து குதிச்சுட்டான். நீங்க வேணும்னாலும் எங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துக்கோங்க அப்படின்னு பொதுமக்களுக்கு காமிச்சாங்க. அவங்க கிட்ட உண்மையும் நேர்மையும் இருக்குது அப்படிங்கறனால அந்த வீடியோவை காமிச்சாங்க.
அந்த வீடியோவை பார்த்த பிறகு பொதுமக்களோ இல்லை அவங்க அப்பா அம்மாவோ அந்த கல்லூரி மேல எந்த ஒரு குற்றச்சாட்டாவது வைக்க முடியுமாடா? சொல்லுடா புறம்போக்கு நாயே. அதே போல நீங்களும் நீங்க சொல்ற பொய் உண்மையா இருக்குது அப்படின்னா கண்டிப்பா என்னைக்கு நீங்க வீடியோவை வைரலா ஆக்கியிருப்பீங்க. ஏன்னா உங்க மேல தப்பு இல்லாம இருந்திருந்தா, உங்க மேலதான் தப்பு இருக்கேடா, நீங்க தாண்டா என் புள்ள உயிர் போனதுக்கு காரணமா இருந்திருக்கிறீங்க. அப்புறம் எப்படிடா இல்லாத ஒரு வீடியோவை நீங்க வைரலாக்க முடியும்? எதுக்குடா இந்த 2 வருஷ காலமா நீங்க கொலகார பட்டத்தை சுமந்துகிட்டு இருக்கிறீங்க? கொலகார பட்டம் இல்லாம நீங்க நேர்மையானவன், நீங்க உண்மையானவன் அப்படின்னா வீடியோவை போட்டு காமிக்கலாமே. எத்தனையா வழக்குல ஒரு கொலகாரனை போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உடனே அவனை அழைச்சிட்டு போயிட்டு ட்ரையல் காமிக்க சொல்லுவாங்க. எப்படி நின்ன, எப்படி குத்துன, எப்படி அவன் வீழ்ந்தான், நீ என்ன பண்ணுன அப்படிங்கிறத காமிக்க சொல்லுவாங்க போலீஸு. அதே போல உங்களை வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, போலீஸ் போய் நீங்க சொன்ன பொய்ய நம்பிக்கிட்டு என் புள்ள எடை உள்ள ஒரு பொம்மைய மாடியில இருந்து தூக்கி போட்டாங்க பாரு, அந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது. உங்கள ஒருத்தனை தூக்கி போட்டிருந்தா ரத்தம் வருதா வரலையா, அந்த இடத்திட்ட கேள முடியுமா முடியாதா, நீங்க சொன்னீங்களே ஒரு பொய் அங்கதான் வீழ்ந்ததுன்னு, அங்க நீங்க போய் வீறீங்களா என்ன ஏதுன்னு அத்தனை உண்மையும் தெரிஞ்சிருக்கும். உங்கள ஒருத்தங்களை தூக்கி போட்டிருந்திருக்கணும். பொதுமக்கள் அனைவரும் அன்னைய தேதியிலிருந்து இன்னைய தேதி வரைக்கும் நம்ம வழக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும்டா நீங்க என்ன பண்ணுனீங்க, என் பொண்ணும் நானும் எவ்வளோ அன்பும் பாசமும் வச்சிருக்கோம் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு நல்லாவே தெரியும்டா. என் புள்ள முகத்தை பார்க்கும் போதே அவங்களுக்கு தெரியும், ஒரு அம்மா ஒரு குழந்தைய எப்படி வளர்த்துருப்பாங்க, எப்படி வளர்த்துருந்தா இந்த குழந்தை இவ்வளோ அழகாவும் ஆரோக்கியமாவும் இருந்திருக்கும் அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு நல்லாவே தெரியும்டா. இன்னும் பொதுமக்கள் வந்து நீங்க கொடுத்தீங்க பாத்தீங்களா, வீடியோ ஃபுட்டேஜ் கொடுத்தீங்க பாத்தீங்களா, அந்த வீடியோ ஃபுட்டேஜ்லாம் நீங்களே கூட டெலிகாஸ்ட் பண்ணுங்கடா. நீங்க கொடுத்த வீடியோ ஃபுட்டேஜில் ஸ்டடி கிளாஸ் இருக்கும். அந்த ஸ்டடி கிளாஸில் குறைஞ்சபட்சம் ஒரு 10 பிள்ளைங்களையாவது ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஸ்டடி கிளாஸில் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் பார்த்தா கூட, என்னம்மா உன்னை ஸ்டடி உட்காந்து எழுதுனா இப்படி இங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கே, ஸ்ரீமதியை பாருமா எவ்வளோ அழகா உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்காத எழுதிக்கிட்டு இருக்கு அப்படின்னு என் பிள்ளைய தாண்டா அவங்க குழந்தைங்களுக்கு ஒரு முன் உதாரணமா சொல்லுவாங்க. அந்த பேரண்ட்ஸை மட்டும் இல்லடா, இன்னும் அந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே என் பிள்ளைய ஒரு முன் உதாரணமா சொல்லுவாங்கடா. அவ்வளவு அழகாவும் அருமையாவும் பொறுப்பாவும் என் தங்கம் உட்கார்ந்த இடத்த விட்டு எழுந்திரிக்காம 2.5 மணி நேரம் ஸ்டடி என்னவோ ஸ்டடியை கரெக்டா ஃபாலோ பண்ணுதுடா. மற்ற குழந்தைங்க கூட எழுந்திரிப்பாங்க, இங்க போவாங்க அங்க போவாங்க, உட்காருவாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுனாங்க. ஆனா என் பொண்ணு ஸ்டடி என்னவோ அதை கரெக்டா ஃபாலோ பண்ணுனாடா. அது ஒண்ணு போதும்டா என் பிள்ளைய நான் எப்படி வளர்த்துருக்கேன் அப்படிங்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாம எல்லா பொண்ணுங்களும் சாப்பிட்றதுக்காக போவாங்க. சாப்பிட போகும்போது எல்லா பொண்ணுங்களும் நமக்கு என்ன அப்படின்னு எழுந்திருச்சு போவாங்க. ஆனா என் பொண்ணு பொறுப்பா அந்த லைட்டை ஆஃப் பண்ணிட்டு போவாடா. அதுல இருந்தே தெரியும்டா அவ எந்த அளவுக்கு பொறுப்பா இருக்கிறா அப்படிங்கிறதுக்கு. அந்த லைட்டை ஆஃப் பண்றா பாடுறா, அது ஒண்ணுமே போதும்டா கேனையா. நீங்களே வீடியோவை பிட்டு பிட்டா விட்டீங்க பாத்தீங்களா, அந்த தூக்கிட்டு வர வீடியோவை. அந்த வீடியோவுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நீங்க வேணா உங்களுக்கு தைரியமும் தெம்பும் இருந்தா அதே வீடியோவை முன்னாடி 1/4 மணி நேரம் பின்னாடி 1/4 மணி நேரம் விடுங்கடா. மக்கள் அத்தனை பேரும் உங்க மூஞ்சில காரி துப்புவாங்க. நீங்க என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவை பார்த்தாவே போதும்டா. நீங்க தான் என் பிள்ளைய கொலை பண்ணுனீங்க அப்படிங்கிறதுக்கு அந்த வீடியோவை முன்னாடி 1/4 மணி நேரம் பின்னாடி 1/4 மணி நேரம் உங்களுக்கு தைரியம் இருந்தா விடுங்கடா. என் பிள்ளைய நீங்க தான் ஏதோ பண்ணி என் பிள்ளை உயிர் போனதுக்கு காரணம் நீங்க தான்டா. அது வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை. இன்னைக்கு வேணா உங்களை வந்து அரசியல் சப்போர்ட் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தாலையும், சைலேந்திர பாபு உங்களுக்கு சாதகமா பேசின அந்த ஒரு காரணத்தாலையும் இன்னைக்கு நீங்க தப்பிச்சு இருக்கலாம். உங்களை போலீஸ் வேணா இன்னைக்கு காப்பாத்திருக்கலாம். கண்டிப்பா சொல்றேன், நீங்க சட்டத்திட்ட இருந்து தப்பவே முடியாது. நீதிமன்றம் மூலம் உங்களுக்கு தண்டனை நிச்சயம் உண்டுடா.